எப்பேற்பட்ட கண் சம்பந்தப்பட்ட நோய்களையும் போக்கும் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில். அதாவது நமக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலில் விற்கிற அந்த கண்ணடக்கத்தை வாங்கி இந்த வீரபாண்டி கௌமாரியம்மன் காலடியில் வச்சு நம்ம உண்டியலில் போடுறதுனால எப்பேற்பட்ட கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறது இந்த கோவிலில் கடந்த 500 வருஷமா இருக்கிற ஒரு வேண்டுதல். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவிலோட கதையை இந்த கோவிலில் இருக்க பூசாரி அவர்கள் சொல்றாரு. எப்படி இந்த அம்மா இங்க வந்தாங்க, இந்த அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம கேட்போம்.
இப்போ வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயில் வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரபாண்டி இந்த ஊருக்கு பேர் முதல்ல வந்து புள்ளைநல்லூர் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வீரபாண்டின்னு பெயர் மாற்றம் வந்துச்சு. இந்த வீரபாண்டி ஏன் பெயர் மாற்றம் வந்துச்சுன்னா, வீரபாண்டிய மன்னன் வந்து அவங்க இங்கே ஆத்தோரத்தில் கண்ணீஸ்வரமுடையார் இருக்கார். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணீஸ்வரமுடையாரும் ஸ்ரீ கௌமாரியம்மனும் வீரபாண்டிய மன்னனுக்கு கண் கொடுத்ததுனால தான் இந்த கோயிலோட மிகப்பெரிய வரலாறு. அவர் ஒரு கண்ணீஸ்வரமுடையார் ஒரு கண்ணும் ஸ்ரீ கௌமாரியம்மன் அவங்க ரெண்டு பார்வை கொடுத்து வழிபட்ட ஸ்தலம் தான். அதுக்கப்புறம் தான் இந்த ஊருக்கு பேர் வீரபாண்டி அப்படி பெயர் மாற்றம் வந்தது. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா முதல் செவ்வாயில் வந்து கொடியேற்று நடக்கும். அந்த சித்திரை முதல் செவ்வாயிலிருந்து 21 நாள் சாட்டு, அதுக்கப்புறம் 8 நாள் திருவிழா. 8 நாள் திருவிழாவில் எப்பயுமே கடை சாத்தவே மாட்டாங்க, திறந்தே இருக்கும். பல லட்சம் மக்கள் வந்து வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. தங்களோட குறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த 8 நாள் திருவிழாவில் வந்து சொல்லி எல்லாம் சிறப்பாக நல்லபடியாக நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்பம்ன்றது மிகப்பெரிய இது. கொடிமரம் இங்கே கிடையாது நமக்கு. மாரியம்மன் கோயில் இங்கே வந்து கொடிமரம் கிடையாது, கம்பம் தான் ஊண்டுவாங்க. கம்பம் வந்து இங்கே ஒவ்வொரு மக்களும் எல்லா சமுதாய மக்களும் ஒன்று கூடி இங்கே வந்து வழிபட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. திருவிழா காலங்களில் அந்த 21 நாள் சாட்டு, மொத்தம் ஒரு மாதம் திருவிழா, 21 நாள் சாட்டு 8 நாள் திருவிழா நடக்கும். கன்னிப்பெண்கள் எல்லாரும் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி அது வந்து சிவபெருமானை நினச்சி கம்பத்தை வழிபடுவாங்க. முக்கன் உடையவர் சிவபெருமான். அதெல்லாம் முக்கன் வந்து அவரை வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி ஊற்றி குளிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கம்பம் ஊன்ற இடம் வாங்க. அப்படியே இந்த ஊருக்கு வீரபாண்டி பெயர் மாற்றம் வந்தது வந்து புள்ளைநல்லூர். அதுக்கு முன்னாடி புள்ளைநல்லூர் தான் இருந்துச்சு. வீரபாண்டிய மன்னன் கண் கொடுத்ததுனால தான் இந்த ஊருக்கு வீரபாண்டின்னு அப்படி பெயர் மாற்றே வந்துச்சு. புள்ளைநல்லூர் என்ற வீரபாண்டி.
வீரபாண்டிய மன்னருக்கு கண் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஊர் பேரு வீரபாண்டியா மாறிடுச்சு.
ஆமாம், அம்மன் வீரபாண்டி பெயர் மாற்றம் வந்துச்சு. ஆமாம், அதுக்கு முன்னாடி புள்ளைநல்லூர் தான் அப்படியே. இப்போ மக்கள் வந்து கடா வெட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து கருப்பசாமிக்கு மட்டும்தான் பண்ணுறாங்க. இங்கே அம்மன் வந்து சைவம் தான், சுத்த சைவம். கருப்பசாமிக்கு மட்டும் சேவலுக்கு தான் சரி, இப்போ கடா வெட்டுறதாலும் சரி, எல்லாமே. அதே மாதிரி நேர்த்திக்கடன் திருவிழாவில் வந்து மக்கள் செலுத்துகிறாங்க அப்படின்னா அது வந்து அந்த 8 நாள் திருவிழாவில் மட்டும்தான் மக்கள் வந்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்தணும். அதுக்கு முன்னாடி வந்து சட்டி எடுக்கிறது அதெல்லாம் செய்யவே கூடாது. அந்த 8 நாள் திருவிழாவில் வந்து சட்டி எடுத்து என்னென்ன நேர்த்திக்கடனமோ அது எல்லாத்தையும் செலுத்தி அந்த 8 நாளில் இது பண்ணிக்கிட்டுங்க. கருப்பசாமி பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ஆரம்பத்திலிருந்து இருக்கிறாருன்னா கருப்பசாமி வந்து இங்கே வந்து மொட்டை கருப்பசாமி அவர் தான் வழிபட்டு அதுக்கப்புறம் தான் உருவத்துக்கான வச்சு நம்ம கருப்பணசாமி வந்து கொண்டு வந்து இது பண்ணாங்க. கும்பாபிஷேகம் பண்ணும்போது பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணி வச்சு கருப்பணசாமி. அதுக்கு முன்னாடி இருந்து ஒரு மொட்டை கருப்பணசாமி அவர்.